பழத்தை சாப்பிட்டு சாப்பிடணுன்ற ஆசைதான் மனுஷனுக்கு நரகத்தை வர வச்சுது. பழத்தை சாப்பிட்டா கடவுளை போல மாறுவன்ற அந்த ஆசை அவனுக்குள்ள மரணத்தை வச்சது. இந்த ஆசையை ஜெயிக்க மனுஷனால முடியல. இந்த ஆசையை ஜெயிக்க ஆடை கொடுத்தான், மாடை கொடுத்தான், முடியல. இந்த ஆசையை ஜெயிக்க எங்கெங்கயோ கடவுளை தேடினாங்க. இந்த ஆசையை ஜெயிக்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கர்த்தர் அந்த ஆசையை ஜெயித்திருக்கிறார். அதை எப்படி நான் அதை உணர முடியும்னா, எந்த ஆசை உனக்கு பெரிய டிஸ்டர்பா இருக்கோ இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆண்டவரே இந்த ஆசை எனக்கு பிடிச்சிருக்குது, ஆனா இது பாவம் எனக்கு தெரியுது, இதை என்னால விட முடியலன்னு நீ இன்னைக்கு ஒத்துக்கொள்ளும் போது கர்த்தர் சொல்றாரு, நீ வேதனைப்படுறத பார்த்து சந்தோஷப்பட மனுஷன் இல்ல, நீ வேதனைப்படுறத பார்த்து உதவி செய்ய அவர் உன் தகப்பனா இருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவர் சோதிக்கப்பட்டபடியால் சோதிக்கப்பட யாவருக்கு உதவி செய்வார். இன்னைக்கு நீ சொல்லி பாரு, கர்த்தர் எந்த எண்ணம் உனக்கு ஆசையா தெரியுதோ அதை வெறுக்க தேவன் உனக்கு செய்வா. எந்த பாவம் உனக்கு ஆசையா தெரியுதோ அதை அழிக்க உனக்கு கிருபை செய்வா. எந்த பண ஆசை உனக்கு பெருசா தெரியுதோ அதை வெறுக்க தேவன் கிருபை செய்வா.